அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாத நட்சத்திர பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு நடைபெறும் என்பதை இந்த பதிவில் நாம் சற்று தெளிவாக பார்க்கலாம். இன்று பார்க்கக்கூடிய நட்சத்திரம் thiruvonam natchathiram மகர ராசியாகும். திருவோணம் நட்சத்திரத்தினுடைய அதிபதி சந்திர பகவான் ஆகும். மகர ராசியினுடைய அதிபதி சனி பகவான் ஆகும். முதலில் இந்த மாத கிரக அமைப்பினை பற்றி பார்க்கலாம். மேசராசியில் ராகு குரு பகவானும், கடகராசியில் சூரிய பகவானும், சிம்ம ராசியில் செவ்வாய் சுக்கிரன் புத பகவானும், துலாம் ராசியில் கேது பகவானும், உங்களது ஜென்ம ராசிக்குள் இந்த மாத தொடக்கத்தில் சந்திர பகவானும், கும்பராசியில் சனி பகவான் வக்ரத்தோடும் சஞ்சாரம் செய்கிறார்கள். அதன் அடிப்படையில் திருவோண நட்சத்திரம் மகர ராசிக்காரர்களுக்கு உங்களது ஜென்மஸ்தானத்திலேயே இந்த மாதம் சந்திர பகவான் இருந்து தொடங்குவதும், உங்களது ஏழாம் இடமான சமசப்தமஸ்தானத்தில் சூரிய பகவான் வலிமையாக இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களது ஜென்மராசியை பார்ப்பதும் நல்லதொரு விசேஷமாகும். மனரீதியாக இருந்த தடுமாற்றங்கள், சில பய உணர்வுகள், எந்த செயல்களிலுமே ஒரு வேக குறைவு, ஒரு தடுமாற்றங்கள் படிப்படியாக விலகி எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய மனோ வலிமைகளும் தன்னம்பிக்கைகளும் அதிகரிக்கும். புதிய தொழில் சார்ந்த முயற்சிகளாகட்டும் அல்லது வளர்ச்சி சார்ந்த முயற்சிகளாகட்டும் நிறைவான நற்பலன்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் பாக்கியதைகளும் உண்டாகும். குறிப்பாக பெரிய மனிதனுடைய தொடர்பும் ஆலோசனைகளும் உங்களுக்கு தொழில் ரீதியாக வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பாக்கியங்களும் இந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெறும். உங்கள் குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய சில பணம் சார்ந்த நெருக்கடிகள், சில எதிர்மறையான எண்ண ஓட்டங்களால் ஏற்படக்கூடிய கருத்து வேற்றுமைகள், மனசஞ்சலங்கள் படிப்படியாக விலகும். குடும்பத்தின் வளர்ச்சி சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய சில பல முயற்சிகளுக்கு நல்ல பலன்களும் உத்வேகங்களும் பெறக்கூடிய வாய்ப்புகளும் அனுகூலமான சூழல்களும் உருவாகும். கல்வி கற்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்கார மாணவ மாணவியர்களுக்கு உங்களது வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று பின்னோக்கி செயல்படுவதும், உங்களது வாக்குஸ்தானத்தை பலம் பொருந்திய செவ்வாய், புதன், சுக்கிரன் என்ற மூன்று வலிமையான கிரகங்கள் ஒரு சேர பார்ப்பதும் நல்லதொரு விசேஷமாகும். அதனால் கல்வி ரீதியாக இந்த மாதம் மிக சிறப்பான நற்பலன்கள் உருவாகும். கல்வி ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய சில புதிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களும், மன ரீதியாக குழப்பங்கள் விடுபடும். கல்வி ரீதியாக நினைவுத்திறன்கள் வலுப்பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும், மாத தேர்வு சம்பந்தப்பட்ட பாடங்களில் நல்ல தேர்ச்சி விகிதங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் பாக்கியதைகளும் திருவோண நட்சத்திரக்கார மாணவ மாணவியர்களுக்கு மிக அதிகம் என்று குறிப்பிடலாம். உங்களது மூன்றாம் இடமான தைரிய முயற்சி வீரியஸ்தானாதிபதி ராகுவோடு சேர்ந்து நான்காம் இடத்தில் வலிமையாக இருந்தாலும், வேக கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய பார்வை உங்களது முயற்சி ஸ்தானத்தின் மேல் வலிமையாக பதிவதினால் எந்த செயல்களிலும் முழு ஈடுபாடோடு பங்கு பெற்று வெற்றிகள் பெறக்கூடிய வாய்ப்புகளும், மன ரீதியாக இருக்கக்கூடிய சில தடுமாற்றங்களை நீக்கி புதிய உற்சாகத்தோடு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஆற்றலும் விவேகமான எண்ணங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். சகோதர சகோதரருடன் இருந்து வந்த சில பிரச்சனைகள் மறையும். ஒற்றுமைகளும் அனுசரிப்புகளும் பக்கபலமாக இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிக அதிகம். உங்களது நான்காம் இடமான தாய் ஸ்தானத்தை பொறுத்தவரை தாய் ஸ்தானாதிபதி இந்த மாதம் எட்டாம் இடத்தில் மறைந்து செயல்படுவதும், உங்களது தாய் ஸ்தானத்தில் ராகு பகவான் வலிமை பொருந்தி செயல்படுவதினாலும் தாயாருடன் அவ்வப்போது சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம். அதனால் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் தாய் தருகின்ற சில ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவதும் உங்களுக்கு நன்மையாகும். அதே போல தாய் வழி சொந்தங்களுடன் சில வேற்றுமைகளும் மனக்கசப்புகளும் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உண்டு. அதனால் பேச்சில் சற்று நிதானத்தை கடைபிடிக்கும் போது தேவையற்ற சில சங்கடங்களிலிருந்து நீங்கள் தவிர்க்கலாம் என்று குறிப்பிடலாம். உங்களது ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பாவகிரகங்கள் வலிமை இழந்து காணப்படுவதும் பாவகிரகங்களுடைய தொடர்புகளும் பார்வைகளும் இல்லாமல் இருப்பதும் நல்லதொரு சிறப்பாகும். அதனால் பூர்வீகத்தினால் இந்த மாதம் லாபங்களும் முன்னேற்றங்களும் பெறக்கூடிய வாய்ப்புகளும், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சில இடங்கள் மற்றும் வீடுகளில் இருந்த சில பிரச்சனைகள் நிவர்த்தியாகக்கூடிய சந்தர்ப்பங்களும் நல்ல சூழல்களும் உருவாகும். திருவோண நட்சத்திரக்காரருடைய காதல் சார்ந்த விஷயங்களை பொறுத்தவரை இந்த மாதம் காதல் மிக திருப்திகரமாக பயணிக்கக்கூடிய நல்ல மாதமாக இருக்கும். காதலருக்குள் இருக்கக்கூடிய சில வெறுப்புகள் மனக்கசப்புகள் படிப்படியாக விலகும். ஒற்றுமையும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழல்களும், சில தேவையற்ற மூன்றாவது நபருடைய குறுக்கீடுகளால் ஏற்பட்ட சில மன வருத்தங்கள் கடந்த இரண்டாறு மாதங்களாக உங்களுக்கு ஒரு குழப்பங்களை ஏற்படுத்தி இருக்கலாம். அது போன்ற சிக்கல்கள் மறைந்து நல்ல ஒற்றுமையும் புரிதல் உணர்வுகளும் வலுப்பெறும் என்று குறிப்பிடலாம். திருவோண நட்சத்திரக்காரருடைய குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றங்களும் மேன்மைகளும் உருவாகும். அவர்கள் உடல் ஆரோக்கியங்கள் மிக வலிமையாக இருக்கக்கூடிய நல்ல சூழல்களும், தேவையற்ற சிறு சிறு மருத்துவம் சார்ந்த செலவினங்கள் குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உருவாகும். உங்களது ஆறாம் இடமான கடன் நோய் எதிரிஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருப்பது ஒரு வகையில் மிக சிறப்பு என்று குறிப்பிடலாம். இதனால் சில கடினமான கடன் சார்ந்த நெருக்கடிகளை அடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும், சில தேவையற்ற விரயங்கள் கட்டுக்குள் வந்து சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் பாக்கியதைகளும் உருவாகும். இதனால் மனரீதியாக இருக்கக்கூடிய சில குழப்பங்கள் தீர்வாகக்கூடிய நல்ல வாய்ப்புகளும், மறைமுக எதிரியாளர்கள் போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உருவாகும் என்று குறிப்பிடலாம். உங்களது ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் ஒளிகிரகமான சூரிய பகவான் வலிமை பொருந்தி இருப்பது நல்லதொரு விசேஷமாகும். அதனால் கணவன் மனைவி இருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய சில முரண்பாடுகள், சில கருத்து வேற்றுமைகள் மறையும். இருவருக்குள்ளும் அன்பும் அக்கறையும் புரிதல் உணர்வுகளும் வலுப்பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும், சில பிரிந்து சென்ற கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் மிக வலுவாக இருக்கும் என்று குறிப்பிடலாம். திருவோண நட்சத்திரக்காரருடைய தொழில் சார்ந்த சூழ்நிலைகளை பொறுத்தவரை இந்த மாதம் தொழில் ரீதியாக பல நல்ல முன்னேற்றங்களும் மேன்மைகளும் உருவாகக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் அருமையான சூழல்களும் உருவாகும். புதிய தொழில் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்கள் தாராளமாக புதிய தொழில் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு லாபங்களும் முன்னேற்றங்களும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சாத்தியங்களும் மிக மிக அதிகம்.
தனியார் தொழில் உத்தியோக ரீதியாக பணிபுரியக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் தொழிலில் புதிய உற்சாகத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். மன ரீதியாக இருக்கக்கூடிய சில வெறுமைகள், சில சோர்வுகள் மறையும். தொழிலில் உற்சாக மனநிலையுடன் பணிபுரியக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் அனுசரணையும் உங்களுக்கு பக்கபலமாக செயல்படும். இதனால் வருமானங்கள் அதிகரிக்கும், சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழல்கள் உருவாகும். சுயமாக தொழில் செய்யக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்கள் தொழில் ரீதியாக சில பல அழுத்தங்களையும் சில நஷ்டங்களையும் அதிகமாக சந்தித்திருப்பீர்கள். அது போன்ற சிக்கல்கள் இந்த மாதம் மறையும். புதிய ஆர்டர் சார்ந்த முயற்சிகளை நீங்கள் நூறு சதவீதம் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல ஆர்டருடைய சேர்க்கைகளும் அதன் மூலமாக வருமானம் ரீதியாக உயர்வுகளும் உருவாகக்கூடிய சூழல்கள் மிக மிக அதிகம். அரசு துறையில் பணிபுரிகின்ற திருவோண நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் தொழில் ரீதியாக சற்று நிம்மதியுடன் பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குறிப்பாக மனக்குழப்பங்கள் குறையும். அவை இப்படியாகிவிடுமோ அப்படியாகிவிடுமோ என்ற எண்ண ஓட்டங்களும் சிலரால் ஏற்பட்ட கருத்து ஒவ்வாமைகளும் விலகி நல்ல மேன்மைகளும் வளர்ச்சிகளும் உங்களுக்கு உருவாகும். வெளிநாட்டில் தங்கி பணிபுரிகின்ற திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலை பற்றின பயங்கள் சற்று நீங்கும். மனத்தெளிவும் உற்சாகங்களும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சில சிக்கலான விஷயங்கள் கூட எளிதில் தீர்வாகக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். இதனால் பணியில் உயர்வுகளும் பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகளும் உங்களுக்கு ஏற்படும். பொதுவாக thiruvonam natchathiram மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பல முக்கிய கிரக பலன்கள் ஓரளவிற்கு சாதகமாக செயல்படுவது வருமானத்தை அதிகரிக்கும். மன ரீதியாக இருக்கக்கூடிய சில சஞ்சலங்களுக்கு தீர்வாகும். கடன் சார்ந்த நெருக்கடிகளும் சில பண பற்றாக்குறைகளும் நிவர்த்தியாகி பொருளாதாரத்தில் வளர்ச்சிகளும் குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய சில எதிர்மறையான கருத்துக்கள் நீங்கி குடும்பத்தில் வளர்ச்சிகளும் மேன்மைகளும் உருவாகும். உங்கள் பேச்சிற்கு குடும்பத்திலும் சமுதாயத்திலும் நல்ல மரியாதையும் அந்தஸ்தும் உயரக்கூடிய சந்தர்ப்பங்கள் மிக அதிகம். உங்கள் தாயாருடன் மட்டும் அவ்வப்போது சிறு சிறு மனக்கசப்புகளும் சில எதிர்மறையான எண்ண ஓட்டங்களும் ஏற்படலாம். அதனால் முடிந்தவரை தாயாருடன் சில தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் தாய் வழி சொந்தங்களுடன் சில தேவையற்ற வார்த்தைகளை தவிர்ப்பதும் உங்களுக்கு நன்மையாகும். மற்றபடி இந்த மாதம் தொழிலில் மேன்மைகளும் முன்னேற்றங்களும் உருவாகக்கூடிய சாத்தியங்கள் மிக அதிகம். ஒரு சில விஷயங்களில் மட்டும் பேச்சில் சற்று நிதானத்தை கடைபிடிக்கும் பொழுது சில தேவையற்ற இன்னல்களிலிருந்து தவிர்க்கலாம் என்று குறிப்பிடலாம். இந்த மாத சூழ்நிலைக்கேற்ற சிறந்த பரிகாரமாக ஒவ்வொரு திருவோண நட்சத்திரக்காரர்களும் உங்கள் வீட்டருகில் உள்ள சிவபெருமான் ஆலயத்திற்கு திங்கட்கிழமை என்று அவசியம் சென்று அங்கே உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து வில்வமாலையை சுவாமிக்கு சாற்றி வழிபட்டு வர சகல உயர்வுகளும் வளர்ச்சிகளும் உருவாகும். எதிர்மறையான எண்ணங்களும் கருத்துக்களும் மறையும். நேர்மறையான சிந்தனைகளும் ஆக்கப்பூர்வமான செயல்களும் அதிகரிக்கும் என்று குறிப்பிடலாம். நன்றி, வணக்கம்.